தண்டிக்க கோரியும், இனி இது போன்ற அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் உறுதிப்படுத்தவும் தமிழக அரசை வலியுறுத்தியும், அங்கு இனாக்ஷன், அதாவது செயல்படாமல் இருந்த, மிக மெத்தனமாக செயல்படாமல் இருந்த காவல்துறையை கண்டித்தும் இந்த எழுச்சி மிகு ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே அரசு மருத்துவர்களுக்கு எப்படி டியூட்டியில இருக்கும்போது அவர்களை தாக்கக்கூடியவர்கள் மீது தனி சட்டம் வைத்து நான் பெயிலபிள் செக்ஷன்ல 5 ஆண்டுகள் என்றும் 50,000 வரை அபராதம் என்றும் பிற மாநிலங்கள் நிறைவேற்றிய சட்டங்களை தமிழக அரசும் பிற்காலத்திலே அடாப்ட் செய்ததோ, அதுபோல பத்திரிகையாளர்களுக்கு என்று பாதுகாப்பதற்கான தனி சட்டங்கள் இயற்றப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதையும், அதே போல தமிழகத்திலே தொடர்ந்து பத்திரிகையாளருடைய கண்ணியத்தை குலைக்கும் விதத்திலும் அவர்களை இழிவு செய்யும் விதத்திலும் பேசி வரக்கூடிய அரசியல் தலைவர்களை கண்டித்தும் இன்றைய தினத்திலே நாம் கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறோம். குறிப்பாக 200 ரூபா வாங்கிக்க, 500 ரூபா வாங்கிக்க, 2000 ரூபா உனக்கு கிரெடிட் ஆயிருச்சு என்றெல்லாம் பேசுவது, என் ரூமுக்கு வந்து ஆதாரம் வாங்கிட்டு போறியா என்று ஒற்றை வார்த்தையில் பேசுவது, உனக்கு பதில் சொல்ல முடியாது, உன் மதம் இதுதான், நீ இப்படித்தான் பேசுவ என்று பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்துவது, கொச்சைப்படுத்துவது, பல்லுபடாம பேசுங்க என்று பேசிவிட்டு மன்னிப்பு கூந்தல் கேட்க முடியாது, நாங்க பல்லுபடாம சொல்றோம்னா அதுக்கு விளக்கம் வேற என்றெல்லாம் பேசுவதெல்லாம் மிக மிக அருவருக்கத்தக்க வகையிலே உள்ளது. ஜனநாயக போக்கிற்கு எதிரானதாக உள்ளது. ஒரு வகை என்னவென்றால், இதற்கு பதிலாக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது பேசாம பத்திரிகை சந்திக்க மாட்டாங்க, மோடி இதனால் தான் சந்திப்பதில்லையோ என்கின்ற எண்ணமும் ஏற்படுகிறது. எனவே பத்திரிகையாளருடைய கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும், அவருடைய உயிர் உடைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஏற்கனவே காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கும் ஆய்வாளர் அவர்களுக்கு உடனடியாக அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும். அவர்கள் மீது எடுக்கப்படக்கூடிய கடுமையான நடவடிக்கை என்பது இனி பத்திரிகையாளர்கள், ஏன்னா எல்லா பத்திரிகையாளருக்கும் PS எல்லாம் போட முடியாது, எல்லாருக்கும் ஆபத்துல தான் இருக்கிறாங்க. ஏன்னா சமூக விரோதிகளை கண்டிப்பதனாலும் எதிர்ப்பதனாலும் எல்லா பத்திரிகையாளரும் எப்போதுமே they are always in threat and danger. எப்பவுமே அவங்க ஆபத்துல தான் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் தனியா PS போட முடியாது. அப்ப என்ன ஒரே வழி என்றால், அவர்களின் மீது தாக்குதல் நடத்தக்கூடியவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும். அதே மாதிரி செக்ஷன்ஸ் போட்டு ரிமாண்ட் பண்றீங்களா, ரிமாண்ட் பண்ண கையோட அரசு வந்து the government should ensure speedy trial, உடனடியாக வழக்கு விசாரணை நடத்தி அவர்களுக்கான தண்டனையை 5 ஆண்டுகளோ 10 ஆண்டுகளோ அந்த தண்டனையை அரசு உறுதி செய்ய வேண்டும், வேகமா நடத்தி அதன் மூலமாக பத்திரிகையாளர்களுடைய நலன் பாதுகாக்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும். அதே போல இது போன்ற நேரங்களிலே தாக்குதலுக்குள்ளாவது மட்டுமில்லாமல் பொதுவான நேரங்களிலேயே அவர்களுடைய குடும்பங்களுக்காகவும் அவருடைய நலன்களுக்காகவும் தனி ஒரு வாரியம் மற்றும் தனி சட்டங்கள் இயற்றி அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பது என்று இந்த அற்புதமான கண்டன கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கையாக தமிழக அரசு வைத்துக் கொள்கிறோம்.